பெருமாள் கோயிலுக்கு போகிறதே ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திவ்ய தேசத்துக்கு போகிறது இன்னமுமே ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோவில் சீர்காழியை சுற்றி இருக்க 13 திவ்ய தேசத்தில் ஒரு 10 திவ்ய தேசத்தை பார்த்த அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அது என்ன திவ்ய தேசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டிலிருந்து வரை வாழ்ந்த ஆழ்வார்கள் 12 பேர், அவங்களோட 4000 திவ்ய பிரபந்தத்தில் குறிப்பிட்டுள்ள கோயில்கள் தான் திவ்ய தேசம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே எந்த திவ்ய தேசம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விவரம் க்ளீனாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 84 திவ்ய தேசம் இருக்குது. இந்த புத்தகம் வந்து ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா திருச்சியை சுற்றி உள்ள திவ்ய தேசங்கள் அந்த மாதிரி எல்லா விவரமும் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர் மற்றும் கும்பகோணத்தை சுற்றியுள்ள திவ்ய தேசங்கள், மயிலாடுதுறையை சுற்றியுள்ள திவ்ய தேசங்கள், சீர்காழியை சுற்றியுள்ள திவ்ய தேசங்கள் அப்படின்னு எல்லாமே க்ளீனாக இருக்குது. நீங்களும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த புத்தகம் வேணும்னா டவுன்லோட் பண்ணி பார்க்கலாங்க. ரயில்வே ஸ்டேஷன் இறங்கின உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டாங்க. இந்த ஆட்டோ டிரைவர் அண்ணன் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக இவர் வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் உங்களை அழைச்சிட்டு போவார். ஏன்னா எந்தெந்த கோயில் எப்போ திறந்திருக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நிறையவே வச்சுருக்காரு. முடிஞ்சால் இந்த அண்ணனுக்கு கால் பண்ணிவிட்டு இவரோட ஆட்டோவில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரத்தில் 13 திவ்ய தேசத்தையுமே காமிச்சிடுவார். நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். எனக்கு ஒரு நல்ல அனுபவம். முதல்ல பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா திருக்காழி சீராம விண்ணகரம் தாடாளன் திருக்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் நின்ற கோலத்தில் அந்த வாமன அவதாரத்தில் 3 அடி நிலம் கேட்குற மாதிரி ஒரு கோயில், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில். திருக்கோயிலூர் காஞ்சிபுரத்தில் இருக்க மாதிரி உலகளந்த பெருமாளுங்க. அடுத்து போன பெருமாள் கோயில் பார்த்திங்கன்னா அண்ணன் பெருமாள் கோயில், திருவெள்ளக்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சீர்காழி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் வரும். இந்த கோயில் வந்து கொஞ்சம் பெரிய கோயிலாகவே இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 60வது கல்யாணம், 70, 80 இந்த மாதிரி கல்யாணம் இங்கே பண்ணுறதா சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு தலம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கவருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள், தாயார் வந்து அலர்மேல் மங்கை. திருமங்கை ஆழ்வார் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து இங்கே இருக்க பெருமாளை அண்ணா அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்காரு. அதனால் திருப்பதி பெருமாளுக்கே அண்ணன், அதாவது அவரை விட சிறப்பு வாய்ந்த ஒரு பெருமாள் கோயில் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு குளம் இருக்குது, அல்லி குளம். அதனால தான் இது என்னவோ தெரியல திருவெள்ளக்குளம் அப்படின்னு அழைக்கப்படுதோன்னு தோணும். இந்த அழகான கோயிலை பார்த்துட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வைகுந்த விண்ணகரம் அப்படின்னு சொல்லப்படுற வைகுந்தநாத பெருமாள் இருக்க கோயிலுங்க. இந்த பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா சிவனோட ருத்ர தாண்டவத்தை நிறுத்துறதுக்காக அவதரிச்சதா சொல்லுவாங்க. இங்கே இருக்க தாயார் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட வல்லி தாயார். 108 திவ்ய தேசத்தில் 6 திவ்ய தேசத்தை விண்ணகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதன்மையான விண்ணகரம் இந்த வைகுந்த விண்ணகரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
வைகுந்தத்துக்கு இணையான ஒரு கோயில் தான் இந்த பெருமாள் கோயில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. லக்ஷ்மி புஷ்பகரணி, உத்தங்க புஷ்பகரணி அப்படின்னு சொல்லிட்டு 2 தீர்த்தம் இருக்குங்க. திருநாங்கூர் 11 திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதன்மையான பெருமாளாக இந்த பெருமாளை தாங்க சொல்லுவாங்க. அடுத்து நம்ம இன்னொரு திவ்ய தேசத்துக்கு போகலாங்க. வைகுந்தநாத பெருமாள் கோயிலிருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் இந்த வன் புருஷோத்தம பெருமாள். அயோத்தி ராமரே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளாக இருந்து அருள் புரியறதா சொல்லுவாங்க. சைவ சமயத்தில் ஞான சம்பந்தருக்கு பார்வதி தேவி பால் ஊட்டி விட்டதா சொல்லுவாங்க. அதே மாதிரி வைணவத்தில் இங்கே இருக்க புருஷோத்தம நாயகி அழும் குழந்தைக்கு பால் ஊட்டியதா சொல்லுவாங்க. வியாகிரபாத முனிவரும் வழிபட்டதா சொல்லப்படுற இந்த தலத்திலிருந்து நாம் இன்னொரு திவ்ய தேசத்துக்கு போகலாம் வாங்க. சிவந்த கண்களை உடைய பெருமாள் செங்கண்மால் அப்படின்னு பொருள்படுற மாதிரி இருக்க பள்ளி கொண்ட ரங்கநாத கோயிலுக்கு தாங்க வரோம். சயன கோலத்தில் பெருமாள் இருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வன் புருஷோத்தம பெருமாள் கோயிலிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. 108 திவ்ய தேசத்தில் அம்பலம் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரே திவ்ய தேசம் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வழிபட்டோம்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபட்டதுக்கு இணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கருவறையில் மூலவருக்கு பக்கத்தில் இருக்க அழகாக சந்தான கிருஷ்ணரை தரிசிக்க மறக்காதீங்க. அடுத்து பார்த்தது பார்த்தீங்கன்னா குடமாடு கூத்தன் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கொண்ட ரங்கநாத பெருமாள் கோயிலிருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. சாமி பார்த்தீங்கன்னா தரையில் ஒரு வெண்ணெய் பானையை வைத்து கொண்டு அதன் மேலே ஒரு காலை வச்சுக்கிட்டு அமர்ந்த கோலத்தில் அருள் புரிகிறாரு. கிருஷ்ணன், அதாவது கோவர்த்தன மலையே குடையாக பிடித்து கொண்டு மக்களை காப்பாற்றிய கண்ணன் அப்படின்ற மாதிரி பொருள்பட இவருக்கு இந்த குடமாடு கூத்தர் அப்படிங்கிற மாதிரி பேர் வந்ததாக சொல்லுவாங்க. திருநாங்கூர் திவ்ய தேசத்தில் 11 திவ்ய தேசத்தில் ரொம்ப பிரதானமான கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணிமாட கோயில் என்று அழைக்கப்படும் புண்டரீகவல்லி தாயார் சமேத நாராயண பெருமாள் கோயிலுங்க. எதனால் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அப்போது 11 கருட சேவை நிகழ்ச்சி நடக்குங்க. அது இந்த கோயிலில் தான் நடக்கும். ஒரே இடத்துல 11 திவ்ய தேசத்திலிருந்து வந்த பெருமாள் கருட சேவை அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பானது பாருங்கள். ஆட்டோ டிரைவர் என்ன சொன்னார்னா தை அமாவாசைக்கு மறுநாள் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ தை அமாவாசை டைமில் தான் இங்கே கருட சேவை நடக்குங்க. ராமானுஜர், திருக்கோட்டியூர் நம்பி இவங்களோடையும் தொடர்புள்ள கோயில் இது. கன்ஃபார்ம்ங்க. ஆக்சுவலாக தை அமாவாசைக்கு மறுநாள் தான் இந்த திருநாங்கூரில் இருக்க சுற்றியுள்ள 11 திவ்ய தேசத்தோட கருட சேவை நடக்கும் தை அமாவாசைக்கு மறுநாள். அதே மாதிரி இங்கே இருக்க பெருமாள் கோயிலில் பெருமாளோட மூலவரோட முகத்தில் 365 நாளும் சூரிய வெளிச்சம் விழுற மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ நீங்கள் காலையில் 8 மணி போல் வந்தீங்கன்னா பெருமாள் முகத்தில் இந்த சூரிய வெளிச்சம் விழுறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 365 நாளுமே சூரிய வெளிச்சம் விழும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த அழகான கோயிலை பார்த்துட்டு நம்ம அடுத்த கோயிலுக்கு போகலாம் வாங்க. அருள்மிகு பேரருளாளன் திருக்கோயில், செம்பொன் அரங்கர் அப்படின்னு அழைக்கப்படுற உற்சவர். மூலவர் வந்து பார்த்திங்கன்னா பேரருளாளன். அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அதாவது தாயார் அல்லி மாமலர் நாச்சியார். ரொம்ப அழகான கோயில். செம்பொன் செய் கோயில் அப்படின்னு புராண பெயர் கொண்ட இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இழந்த செல்வத்தை மீட்டு கொடுக்கிற ஒரு தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 108 திவ்ய தேசத்தில் பெருமாள் தன்னோட கோயிலை கட்டுவதற்காக தானே உதவியது இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தல வரலாறு படி வந்து பார்த்திங்கன்னா ராவணனோட யுத்தம் முடிந்த பிறகு ராமபிரான் அயோத்தி திரும்புகிற வழியில் இங்கே தங்கி அவரோட தோஷம் நீங்கிறதுக்காக தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு பசுவை செய்து அதை ஒரு அந்தணருக்கு கொடுத்துருக்காரு. அந்த அந்தணர் அந்த பசுவை விட்டு அந்த வருமானத்தில் இந்த கோயிலை கட்டியதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி பார்த்திங்கன்னா அதிகமாக காணொலி என்னால் காமிக்க முடியல, நேரம் குறைவாக இருந்ததால். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு ட்ரிகராக இருக்கும், என்னென்ன கோயில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அடுத்து வந்து நாங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாள் கோயில், திருமணிக்கூடம் அப்படின்னு அழைக்கப்படுற கோயில். சந்திரன் வழிபட்டதாக சொல்லப்படுற இந்த கோயிலில் தீராத நோய்கள் தீரணும் அப்படின்னா இந்த தல இறைவனிடம் பிரார்த்திக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. மூலவர் வரதராஜ பெருமாள், தாயார் திருமாமகள் நாச்சியார். ஒரு 2 நாள் தங்கி நிதானமாக இந்த திருநாங்கூரை சுற்றி இருக்க 11 கோயில், சீர்காழியை சுற்றி இருக்க, அதாவது இந்த 11 கோயில் இல்லாமல் இன்னும் ஒரு 2 திவ்ய தேசமும் இருக்குது சீர்காழியை சுற்றி. ஸோ குறைஞ்சது ஒரு 2 நாள் தங்கி இருந்து பார்க்க வேண்டியது. நேரமின்மையால் ஒரு அரை நாள் போயாச்சு. அட்லீஸ்ட் எந்தெந்த கோயில் எப்படி இருக்குது, எப்படி வரணும், எந்த நேரத்தில் வரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த முறை கொஞ்சம் பொறுமையாக இந்த கோயில்களெல்லாம் நின்று பார்க்கலாம். அடுத்து நாங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ருக்மிணி சத்யபாமா சமேத கோபாலகிருஷ்ணன், அதாவது ராஜகோபாலன் திருக்கோயில் தாங்க. இந்திரனோட தோட்டத்துக்கு இணையாக எழிலோட உருவாக்கிய இடம்தான், கண்ணன் உருவாக்கிய இடம்தான் இந்த திருக்காவலம்பாடி. அடுத்து பார்த்தது பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதி கோயில், திருத்தா பார்த்தன் பள்ளி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா திருவெண்காடு புதன் ஸ்தலத்திலிருந்து ரொம்ப நடந்து வர தொலைவில் தான் இருக்குது. இதுதான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருநாங்கூரில் பார்த்த 10வது திவ்ய தேசம், அதாவது சீர்காழியில் இருந்த 10வது திவ்ய தேசம். பார்த்தசாரதி அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியதாக சொல்லுவாங்க. அதுதான் நினைவுக்கு வரும் பார்த்தசாரதி அப்படின்னா. அதனால் இந்த கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனன், கண்ணன் இவங்களோட நிறைய தொடர்புடைய கோயில். இறைவன் அருள் இருந்தால் இந்த கோயிலை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பின்னாடி வீடியோ போடுறேன். Thank you.